வாங்க வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா waltair veerayya அப்படிங்கிற சிரஞ்சீவி நடிச்சுள்ள படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பொங்கலுக்கு Veera Simha Reddy அப்படிங்கிற பாலையா நடிப்பில் படத்தை நீங்கள் பார்க்காதாம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், அந்த கதையும் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வால்டர் வீரய்யாவோட கதைக்குள்ளே போவோம். படம் ஓப்பன் பண்ணோன்னே ஒரு ஃப்ளைட்டு, மிகப்பெரிய ஃப்ளைட்டு வந்து ஒரு ஏரியாக்குள்ளே லேண்ட் ஆகுது, கிராஷ் ஆகி லேண்ட் ஆகுது. அந்த ஃப்ளைட்லேருந்து ஒரு நாலஞ்சு ராய் ஏஜென்ட் வந்து இறங்குறாங்க ஒரு கைதியை கூட்டிகிட்டு. அந்த கைதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ட்ரக் மாஃபியா தான் அந்த கைதி. அந்த கைதி என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த ராய் ஏஜென்ட் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ கூப்பிட்டு போகும்போது இன்ஃபர்மேஷன் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்துறாங்க. அப்போ வந்து அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் வந்து ஓகே சார் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்து திடீர்னு வந்து அவங்க ஒய்ஃப் வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வர அந்த வந்து இன்ஸ்பெக்டர் கிளம்பி போயிடுறாரு. அந்த டைமில் தான் பாபி சிம்ஹாவும் அந்த ராய் ஏஜென்ட் வர, பாபி சிம்ஹாவும் வந்து மிகப்பெரிய ஒரு மாஃபியானால அவரோட ஆளுங்க வந்து அந்த வந்து போலீஸ் ஸ்டேஷனையே வந்து தரமட்டமாக்கி எல்லாத்தையும் ராய் ஏஜென்ட் மற்றும் அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாத்தையுமே கொலை பண்ணிட்டு நம்ம பாபி சிம்ஹாவை தப்பிக்க விட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பார்க்கும்போது மொத்த ஸ்டேஷனில் இருக்கிற எல்லா போலீஸ்காரங்களுமே இறந்து போய் கிடக்குறாங்க. இதை பார்த்தோன்னே பயங்கரமான அதிர்ச்சியான அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஹையர் ஆஃபீஸர்கிட்ட போய், சார் எனக்கு ஒரு டீம் மட்டும்தாங்க, அவனை வந்து நாங்கள் கையங்களமாக பிடிச்சி வந்து தரத்தரம் உங்கள் முன்னாடி நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டர். அப்போ வந்து போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவ்வளோ ராய் ஏஜென்ட் மற்றும் போலீஸ்காரங்க இருந்து அவங்க வந்து தப்பிச்சு போயிட்டாங்க, நீ மட்டும் ஒரு டீம் கொடுத்தா எப்படி அவனை பிடிச்சிருவ, நான் வந்து உன்னை கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த இன்ஸ்பெக்டர் வந்து மிகப்பெரிய ஒரு வைராகியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபி சிங் அவன் தரத்தரன்னு இழுத்துட்டு வந்து இந்த போலீஸ்காரங்களை சாகடிச்சிருக்க அவன் பதில் சொல்லி ஆகணும், அவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி தராம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வைராகியமாக இருக்கார். அவர்னால வேறு எந்த வேலையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம வந்து ஒரு ரவுடியை மீட் பண்ணி, ஏன்னா அவர் மாஃபியா இல்லையா, அதனால ஒரு ரவுடி மீட் பண்ணி அவனை கைது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு ரவுடியை தேடிட்டு இருக்காரு. திடீர்னு போய் ஒரு ரவுடியை பார்க்குறாரு. அந்த ரவுடி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை தானே பிடிக்கணும், மாஃபியாவை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த ரவுடிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா waltair veerayya பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னா அந்த ரவுடி கிடுகிடுன்னு போய் உச்சா போயிடுறாரு. அச்சச்சோ இவன் இவ்வளோ பெரிய ரவுடியா waltair veerayya, அவரை பார்த்து கம்மன் அவர்கிட்டயே இந்த பொறுப்பை ஒப்படைச்சல அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து வால்டர் வீரய்யாவை பார்க்க கிளம்புறாரு. அதே டைமில் வந்து ஒரு கோஸ்டல் கார்டில் தான், கோஸ்டல் ஏரியாவில் தான் நம்ம waltair veerayya இருக்கார். கோஸ்டல் கார்ட்ஸ் எல்லாம் வந்து வந்து உங்கள் waltair veerayya உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. என்ன ஹெல்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் டீலர் வந்து எஸ்கேப் ஆகி வந்து இந்த கடலில் போயிட்டுருக்கான், சைக்ளோன் வந்து பயங்கரமாக அடிக்கிறதுனால நீங்கள் தான் வந்து அவனை எப்படியாச்சும் பிடிச்சி தரணும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம waltair veerayya கிட்ட ஹெல்ப் கேட்க அவர் பயங்கரமான ஒரு இன்ட்ரடக்ஷன் வருது. கடலுக்குள்ளே பயங்கரமான ஒரு சைக்ளோன் வந்து கப்பலில் போய் ஒரு ட்ரக் டீலர் வந்து பிடிச்சி தராரு அந்த கோஸ்டல் கார்ட்ஸ் கிட்ட.
அப்போ தான் இன்ட்ரொடக்ஷனே வருது. அப்போ அடுத்த நாள் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்பெக்டர் வந்து நம்ம பாபி சிம்ஹாவோட ஃபோட்டோ காமிச்சு வந்து வால்டர் வீரா கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. அப்போ வால்டர் வீரா வந்து எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா நான் வந்து பிடிச்சி தந்துடுறேன் அவனை, எங்கே இருக்கா, மலேசியா தானே, ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் இன்ஸ்பெக்டர் ஒத்துக்கிறாரு, நான் காசு தரேன் அப்படிங்கிற மாதிரி. மொத்தமாக நம்ம வால்டர் வீரா கேங் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களுமே இந்த இன்ஸ்பெக்டர் மொத்தமாக கிளம்பி வந்து மலேசியா போகிறாங்க. ஏன்னா மலேசியாவில் தான் நம்ம பாபி சிம்ஹா இருக்கார். அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமே அவங்களுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு நம்ம பாபி சிம்ஹா. அவரை போய் அங்கே போய் அட்டாக் பண்ணுறதுக்கு தான் இந்த கும்பல் போகுது. வால்டர் வீரய்யா போய் இறங்கினோன்னா ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறாங்க. அந்த ஹோட்டல் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபி சிம்ஹாவோட ஹோட்டல், செவன் ஸ்டார் ஹோட்டல்லையே இவங்க ஸ்டே பண்ண போகிறாங்க. அங்கே தான் வந்து மேனேஜராக வந்து நம்ம ஸ்ருதிஹாசன் இருக்காங்க. அப்போ தான் வந்து ஸ்ருதிஹாசனை மீட் பண்ணுறாங்க. நம்ம சிரஞ்சீவியும் ஸ்ருதிஹாசன், வால்டர் வீரய்யாவும் ஸ்ருதிஹாசன் மீட் பண்ணுறாங்க. நம்ம வால்டர் வீரய்யாவுக்கு ஹைட்டுனாலே பயம். அதனால ஸ்ருதிஹாசன் கிட்ட எனக்கு ஹைட்டுனாலே பயங்க, எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் தாங்க, நான் மேலெல்லாம் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதிஹாசன் நம்ம வால்டர் வீரய்யா கையே பிடிச்சி ஒரு ஒரு டைம் லிஃப்ட்டில் ஏற்றி கொண்டு போகிறாங்க. நான் இருக்கேங்க, ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து சிரஞ்சீவிக்கு வந்து ஒரு லவ் ஏற்படுது நம்ம ஸ்ருதிஹாசன் மேலே. இப்போ வந்து அவர் வந்து மலேசியாவே அவங்க டீமோட ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்க திடீர்னு வந்து அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நீங்கள் வந்து பாபி சிம்ஹா பிடிக்க தானே வந்து அந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, ஓகே பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பாபி சிம்ஹா வந்து எப்படி வந்து நம்ம கடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி கடத்தல் பிளான் போடுவாங்க. அப்போ கடத்தல் பிளான் போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இதை பண்ணு, நான் இதை பண்ணு, நான் அதே டைமில் வந்து முகமுடியை போட்டு நான் கடத்திடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வால்டர் வீரய்யா வந்து பிளான் போடுறாரு. அப்போ பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நித்யாவை பார்க்குறாங்க. நித்யா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேத்ரின் த்ரிஷா தான். அவங்க வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க நித்யாவை. நித்யாவை பார்த்தோன்னா நம்ம வால்டர் வீரய்யா வந்து நின்றுவார். நின்று ஒன்று போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வால்டர் வீரய்யா போக, அப்போ நித்யாவும் அவங்களோட குழந்தை ஒருத்தர் இருப்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு அவர் கூட பேசாத அப்படிங்கிற மாதிரி தரத்தரம் அந்த குழந்தை இழுத்துட்டு போவார். இவரும் எவ்வளவோ பேச ட்ரை பண்ணுவார், ஆனால் முடியாது. அப்புறமா டீம் வந்து கேட்பாங்க, அந்த இன்ஸ்பெக்டர் வந்து யாருங்க உங்களுக்கு சொந்தமா அப்படின்னு கேட்க, ஆமாம் என் தம்பியோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து வால்டர் வீரய்யா சொல்லிட்டு விட்டுறாரு. ரொம்ப வந்து கவலையாகவே இருக்கார். அது என்ன பேக்ரவுண்ட் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன் அந்த ஃப்ளாஷ்பேக்கை. இப்போ வந்து இந்த பிளான் ஃபெயிலியர் ஆனனால சரி வேறு எப்படியாச்சும் நம்ம கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இவர் இன்ஸ்பெக்டர் வந்து இவர் இப்போ வால்டர் வீரய்யா போகிற ஸ்பீடு பத்தலை, நம்மளே தனியாக போய் அவர் பாபி சிம்ஹா பற்றி விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி இவங்க தனியாக போகும்போது என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபி சிம்ஹா பின்னாடி மாட்டிக்குவாங்க அவங்க கேங் கிட்ட. அப்போ வந்து பாபி சிம்ஹா எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களை வந்து நான் கொல்ல போகிறேன் அப்படிங்க வர, அப்போ தான் நம்ம வால்டர் வீரய்யா இன்ட்ரொடக்ஷன் பண்ணி நான் உங்க கூட டீல் பேச தான் வந்தேன், ட்ரக் டீல் பேச தான் வந்தேன், நான் வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ட்ரக் டீலர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ ஒரு ட்ரக் டீலராக இரு, நான் எப்போ எதுக்கு விசாரிச்சு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி பாபி சிம்ஹா அவருக்கு தெரிஞ்ச இந்தியா கான்டாக்ட் கிட்ட வந்து போலீஸ்காரங்கிட்ட வால்டர் வீரய்யா பற்றி சர்ச் பண்ணி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவங்க வந்து போலீஸ் ரெக்கார்டில் பார்க்க இவர் மிகப்பெரிய ஒரு ட்ரக்கு மாஃபியா, அதனால தான் இவர் கைதாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி போலீஸில் வந்து வர, ஓ நீ வந்து பெரிய ட்ரக் மாஃபியாவா, ஓகே நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர், இனிமேல் வந்து நம்ம டீல் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பாபி சிம்ஹாவும் வால்டர் வீராவுமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸான ரெண்டு பேர் என்ன ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வா பாபி சிம்ஹா வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்து நம்ம waltair veerayya கூப்பிட அங்கே போய் பார்ட்டியில் மஜா பண்ணுறாங்க. அந்த பார்ட்டி முடிஞ்ச உடனே பாபி சிம்ஹாவை கடத்துறதுக்கு இன்னொரு கேங் வந்திருக்கு. அந்த கேங் வந்து பயங்கரமாக பாபி சிம்ஹா கடத்த வர அப்போ வந்து நம்ம waltair veerayya வந்து காப்பாற்றுறாரு நம்ம பாபி சிம்ஹாவை. எதுக்காகனா இவர் தானே கூப்பிட்டு போகணும், திடீர்னு அவனும் கூப்பிட்டு போய் எங்கேயோ கொலை பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் அங்கே போய் ஃபைட் பண்ணுறாங்க. அங்கே ஃபைட் பண்ணும்போது தான் தெரியுது அந்த கேங்கில் வந்து ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து சுத்திகாசன் அப்படிங்கிறத பார்க்குறாரு நம்ம waltair veerayya. பார்த்தோன்னே சாக்காடுறாங்க. சுத்திகாசனால இவர் கொல்லாமல் விட்டுறாரு. இப்போ வந்து பாபி சிம்ஹா வந்து காப்பாற்றி இவர் கூப்பிட்டு போக இப்போ பாபி சிம்ஹா அவரோட ஆளுங்க வந்து யார் வந்து கொல்ல வந்தது நீங்கள் பார்த்தீங்களா ஃபேஸை அப்படிங்கிற மாதிரி சிரஞ்சீவி கிட்ட கேட்க, அதாவது waltair veerayya கிட்ட கேட்க, இல்லை நான் பார்க்கல, ஃபே மாஸ்க் போட்டிருந்தாங்க ஃபேஸில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா இவரே வந்து சுத்திகாசன் கிட்ட போய் எதுக்காக நீங்கள் அவங்கள கொல்ல வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ தான் வந்து சுத்திகாசன் ரிவீல் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஒரு கேங்காக வந்தோம், இந்த ஹோட்டலில் வேலை செஞ்சுருக்கோம், நாங்கள் வந்து ஒரு ராய் ஏஜென்ட், எங்கள் ராய் ஏஜென்ட் எல்லாம் அன்னைக்கு கொன்னனால நாங்கள் வந்து அவரை பிடிச்சி கைது பண்ணுறக்கோசம் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ராய் ஏஜென்ட் சுத்திகாசன் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம சிரஞ்சீவிக்கு எல்லாமே புரியுது. அப்போ சிரஞ்சீவி வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, நாங்களும் வந்து இது இவரோட இன்ஸ்பெக்டர் தான் எங்களை கூப்பிட்டு வந்தார், நாங்களும் அவனை பிடிக்க தான் வந்திருக்கோம், நாங்களே பிடிச்சிக்கிறோம், நீங்கள் வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுத்திகாசனும் சிரஞ்சீவி வந்து சேர்ந்துறாங்க. அப்போ ஒரு சாங்கை போடுறாங்க. ஏன்னா வந்து இனிமேல் மறுபடியும் வந்து லவ் வந்து எச்சாகுது ரெண்டு பேர்த்துக்கு. அப்புறமா சாங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாபி சிம்ஹாவுக்கு வந்து யார் கொல்ல வந்தது என்ன அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி சுத்திகாசன் அண்ட் டீம் தான் கொல்ல வந்துச்சு, அவங்க ஒரு ராயாஜன் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் சுத்திகாசனை வந்து கொல்லலான்னு போகும்போது அப்போ தான் நம்ம சிரஞ்சீவி வந்து உள்ளே வராரு, என்ட்ரு ஆகிறாரு. அங்கே போய் சுத்திகாசன் வந்து கொல்லாமல் தடுத்து இவர் வந்து அங்கே இருக்கிற எல்லா ரவுடிகளையும் அதாவது எல்லாத்தையும் வந்து அடித்து நொறுக்கி பறக்க வர்றாரு. அப்போ பாபி சிம்ஹாவுக்கு ஒன்றுமே புரியல. அவர் வந்து அவங்க அண்ணன் கூட வீடியோ கால் எடுக்கும்போது அவங்க என் அண்ணா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ். பாபி சிம்ஹா வந்து அவங்க அண்ணன் கிட்ட வந்து இவன் ரொம்ப நல்லா வந்தான், இவன் எதுக்கு இவங்க கூட சேர்ந்துட்டான் சுத்திகாசன் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அவன் யார் தெரியுமா, அவன் பேர் வந்து வால்டர் வீரையான்னு சொல்லி நம்ம பிரகாஷ் ராஜே சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் வால்டர் வீரையான்னு தான் நெஞ்சில் பிரகாஷ் ராஜ் பச்சை குத்தி வச்சிருக்காரு. இதை கேட்டவுடனே எல்லாருமே சாக்காகிறாங்க, என்னது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி பாபி சிம்ஹாவே சாக்காகிறார். அப்போ வந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு waltair veerayya என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் உனக்கோசம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம பிரகாஷ் ராஜ் கிட்ட காமிக்க, உன்னை கொல்ல தான் நான் இங்கே வந்தேன், அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோட்டோ காமிக்கும் போது பின்னாடி நீ இருந்த, ஓ உன் தம்பி தான் இவனா அப்படின்னு சொல்லி இவனை கொன்னா நீ வெளியே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனை கொல்ல தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரகாஷ் ராஜ் கண்ணு முன்னாடியே பாபி சிம்ஹாவை குத்தி கொலை பண்ணிடுவார் நம்ம waltair veerayya. அதுக்கப்புறமா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சுத்திகாசனும் அந்த இன்ஸ்பெக்டருமே ஒன்றுமே புரியாது, என்னடா இங்கே நடக்குது அப்படின்னு ரெண்டு பேர் திகைச்சு போய் நம்ம சிரஞ்சீவி அதை waltair veerayya கிட்ட கேட்க அப்போ தான் waltair veerayya தன்னோட வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்ல ஆரம்பிப்பார்.
அவர் வந்து வந்து இந்த ஒரு ஏரியாவில் வந்து கோஸ்டல் ஏரியாவில் தான் அவர் இருப்பார். அவர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட சென்னையில் ராஜன் இருப்பார்ல, அந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் தான் அவர். அவர் என்ன பண்ணிட்டு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்மக்லிங் வந்து கோஸ்டல் ஏரியாவில் கடத்தல் பொருளை க பொருள் எல்லாத்தையுமே கடத்தி இவர் தனியாக வந்து விற்றுட்ருப்பார். இவர் வந்து அந்த மக்களுக்கு நல்லா செஞ்சுற மாதிரி ஒரு ரவுடி அப்படிங்கூட சொல்லிக்கலாம். அந்த ராஜன் கேரக்டர் அப்படியே இங்கே வச்சா வந்து இவர் தான் அந்த ராஜன் கேரக்டர். அதாவது நம்ம வால்டர் வீரய்யா வந்து அந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணி சுற்றிட்டு இருக்கிற ஒரு ஆள். அவருக்கு ரைட் ஹேண்டாக இருக்கிற ஒரு ஆள் தான் நம்ம பிரகாஷ் ராஜ். அவரோட கேங்கில் ஒரு ஆள் தான் நம்ம பிரகாஷ் ராஜ். அதுக்கப்புறமா அவரோட தம்பி ஒருத்தர் அப்படின்னு சொன்னால் தெரியுமா, அவரோட தம்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த மாஸ் மகாராஜா ரவி தேஜா. அவர் தான் அவரோட தம்பி. அவர் வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். பட் ஆனால் வால்டர் வீரய்யாவும் நம்ம அவரோட தம்பியும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே இல்லை, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஏன் அப்படிங்கிறது பேக் ஸ்டோரி வரும். அதாவது நம்ம வால்டர் வீரய்யாவோட அப்பா வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யராஜ். அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட பையன் தான் நம்ம வால்டர் வீரய்யா. செகண்ட் ஒய்ஃப் வந்து ஃபஸ்ட் ஒய்ஃப் இறந்தாலும் செகண்ட் ஒய்ஃப் வந்து கல்யாணம் பண்ணிக்குவார். அதுக்கப்புறம் அவரோட மகன் தான் வந்து நம்ம ரவிதேஜா. ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவிதேஜா வந்து மரத்துலேருந்து கீழே விழுகலாம். கீழே விழுகும்போது வந்து நம்ம சிரஞ்சீவி வந்து காப்பாற்றாமல் போயிடுவார். வால்டர் வீரய்யா வந்து காப்பாற்ற ட்ரை பண்ணுவார். ஆனால் வந்து காப்பாற்ற முடியாது. அவர் கீழே விழுந்து அவருக்கு வந்து காலில் அடிபட்டுரும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பாரு, உன் புள்ள பாரு, இவனை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறான், இவனை ஃபஸ்ட்டு வேற எங்கேயோ தள்ளி சேர்த்து விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்ல, ரவிதேஜாவோட அம்மா சொல்ல, அப்போ சத்யராஜ் வந்து பயங்கரமாக கண்டிக்கிறாரு. அப்போ வந்து அவங்க அம்மாவும் ரவிதேஜாவும் வீட்டை விட்டே வெளியே போயிடுறாங்க. அதாவது நம்ம சத்யராஜோட செகண்ட் ஒய்ஃப் வீட்டை விட்டே வெளியே போயிடுறாங்க. இப்போ வந்து நம்ம வால்டர் வீரய்யா மட்டும்தான் தனியாக இருக்கார். இதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருமே சந்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் போலீஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ தான் இங்கே போஸ்டிங் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல போஸ்டிங் வந்து இப்போ தான் அவருக்கு போஸ்டிங் வந்திருக்கு. அவருக்கு வந்து அவங்க ஒய்ஃப் நித்யாவும் அவருக்கு ஒரு குழந்தையும் இருக்குது நம்ம ரவிதேஜாக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்கே போஸ்டிங் வந்தாலும், இந்த சொந்த ஊருக்கே நம்ம ரவிதேஜாக்கு போஸ்டிங் வந்தாலும் அவருக்கு வந்து த அண்ணனை வந்து பிடிக்கவே பிடிக்காத மாதிரி அவர் காட்டிக்குவார். உன்னை பிடிக்கதாண்டா இந்த ஏரியாக்கே நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரவிதேஜா சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனால் வந்து நம்ம சிரஞ்சீவி வால்டர் வீரய்யாக்கு வந்து அவருக்கு தம்பி மேலே கொஞ்சம் பாசம் இருக்கும். ஆனால் வெளி காமிச்சிக்க மாட்டார். ரெண்டு பேருமே ஒரு கிளாஸ் வந்து ஒரு எலியும் புனையமாக தான் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. முடிஞ்சா என்ன பிடிச்சி போறா அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டு இருப்பார். அவனும் ஒன்றும் பிடிக்காம விட மாட்டான்டா அப்படிங்கிற மாதிரி ரவிதேஜாவும் சொல்லிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது நம்ம பிரகாஷ் ராஜ் வந்து ரைட் ஹேண்ட் மாதிரி நம்ம வால்டர் வீரய்யா கூட சுற்றிட்டு இருக்கார்ல, அவர் தனியாக வால்டர் வீரய்யாக்கு தெரியாமல் வந்து ட்ரக் பிஸ்னஸ் வச்சுட்டு இருப்பார். ஆனால் வந்து வால்டர் வீரய்யாக்கு வந்து தான் வந்து என்ன தான் பண்ணாலும் அந்த ட்ரக் பிஸ்னஸ்க்கு மட்டும் போகக்கூடாதுன்னு உறுதியாக இருப்பார். ஆனால் வந்து பிரகாஷ் ராஜுக்கு வந்து அவருக்கு தெரியாமல் வந்து நம்ம வால்டர் வீரய்யாவோட ஐஸ் ஃபேக்ட்ரியே வந்து பிரகாஷ் ராஜ் தான் பார்த்துட்டு இருப்பார். அந்த ஐஸ் மூலியமாக தான் ட்ரக்கை வந்து கடத்திட்டு இருப்பாங்க. இந்த வந்து தெரியாமல் வந்து நம்ம பிரகாஷ் ராஜ் வந்து பண்ணிட்டே இருப்பார். ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரகாஷ் ராஜ் கூட இருக்கிற ஒரு கேங்கில் ஒரு ஆள் வந்து தெரியாமல் அந்த வந்து ட்ரக்ஸ் கலந்த ஐஸுன்னு தெரியாமல் வந்து அதை வந்து ஸ்கூலுக்கு அமுச்சு விட்ருவாங்க அந்த ரெண்டு பேர். அந்த ஸ்கூலுக்கு போனோம்னா அந்த ஸ்கூலில் அந்த ஐஸை வந்து குழந்தைங்க சாப்பிட்ட உடனே குழந்தைங்க வந்து பயங்கரமாக வந்து எல்லாத்துக்குமே வாந்தி பேதியெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சு குழந்தை வந்து இறந்து போயிடுறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரக் வந்து அதிகமாக எடுத்தனால இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வர, இப்போ வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிற நம்ம ரவிதேஜா எப்படிங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒய்ஃப் வந்து நித்யா இருக்காங்களா, அவங்க ஒரு டாக்டர், இந்த மாதிரி ட்ரக்கு கலந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ரவிதேஜா கிட்ட சொல்ல ரவிதேஜா பயங்கரமாக டென்ஷன் ஆகி வால்டர் வீரய்யாவை நான் அரெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாரு. அதே நேரத்தில் வந்து நம்ம வால்டர் வீரய்யாவுக்கு எப்படி இது நடந்தது, ஓ அந்த ஐஸ் ஃபேக்ட்ரி வந்து பிரகாஷ் ராஜா பார்த்துட்டு இருந்தா அவன் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம வால்டர் வீரய்யாவுக்கும் தெரியுது. அப்போ வந்து நம்ம ரவிதேஜா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா ரவிதேஜாவுக்கு ஒரு ஹையர் சுப்பீரியர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட போய் சார் இந்த மாதிரி அவரை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரவிதேஜா சொல்ல, இப்போ வந்து நீ எப்படியும் வந்து என்ன தான் இருந்தாலும் நீ வந்து அவன் வந்து உனக்கு அண்ணன், அதனால் வந்து இந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹையர் அஃபிஷியல் வந்து அவர் வந்து தனியாக வந்து வால்டர் வீரய்யாவை கூப்பிட்டு போகிறாங்க. அதே டைமில் வந்து அந்த சீஸ் பண்ணாங்களே அந்த ஃபேக்ட்ரிலேருந்து சீஸ் பண்ணுற ட்ரக்ஸ் எல்லாமே ஒரு இடத்துல வந்து போலீஸ்காரங்க வச்சுருப்பாங்க. அந்த ட்ரக்ஸை வந்து ஒரு கேங் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த எவிடன்ஸான ஒரு கேங் எவிடன்ஸ் எல்லாம் இருக்கும் அந்த இதில், அதை மொத்தமாக எவிடன்ஸ் ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சு போயிடுறாங்க ஒரு கேங். இதை பார்த்தோன்னா பிரகாஷ்ராஜுக்கு வந்து அந்த ட்ரக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரகாஷ்ராஜ் சிரஞ்சீவி வந்து நம்ம பிடிச்சிட்டோம்னா அவர் தான் எங்கேயாச்சும் மறைச்சி வச்சிருப்பார் அந்த எவிடன்ஸை, ஏன்னா அவர் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு என்ன பண்ணுவார்னா, கோர்ட்டுக்கு கொண்டு போகிற வழியில் வந்து நம்ம பிரகாஷ்ராஜ் கேங் மொத்தமாக சரௌண்டர் பண்ணி சிரஞ்சீவியை வந்து பிளாக் பண்ணி வச்சு எங்கே இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சரௌண்டர் பண்ணுவாங்க. அப்போ வந்து எல்லாத்தோட அந்த சிரஞ்சீவி கேங்கே வந்து முகமூடி போட்டு தான் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. முகமூடி கழட்டி பார்த்தா சிரஞ்சீவி அந்த இடத்துல இருக்குமாறு, அதுக்கு பதிலாக ரவிதேஜா வந்திருப்பார். அந்த இடத்துல சிரஞ்சீவியோட இடத்துக்கு பதிலாக ரவிதேஜா வந்திருப்பார். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவிதேஜாவுக்கு வந்து ரொம்ப பாசம் இருக்கும் அவங்க அண்ணன் மேலே. அவரை அதாவது சிரஞ்சீவி மட்டும்தான் அதை வெளியே காமிச்சிருப்பார், அதாவது வால்டர் வீரய்யா மட்டும்தான் வெளியே காமிச்சிருப்பார் தன் தம்பி மேலே பாசம் இருக்குன்னு. ஆனால் வந்து இவர் எப்போவுமே முறைச்சிட்டு தான் இருப்பார் நம்ம ரவிதேஜா. ஆனால் அவர் உள்ளுக்குள்ளே வந்து பயங்கரமான ஒரு பாசம் இருக்கும். அதனால் எங்கள் அண்ணன் இந்த காரியத்தை பண்ணியிருக்கவே மாட்டான் அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் வந்து இவர் வந்து அந்த முகமுடிக்கு மாதிரிலாம் வந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவங்க அண்ணனுக்கு எதிராக இந்த அந்த ஆதாரம் ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே இவர் தான் இவர் தான் ஒரு கேங்காக வந்து திருடி இருப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அது வந்து நம்ம வால்டர் வீரய்யா பண்ணினா வேற யாரோ தானே பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து இதை நம்ம திருடிட்டோம்னா அந்த கேங் வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லி ரவிதேஜா பிளான் போட்டிருப்பாரு. இப்போ வந்து அந்த பிளான் எல்லாமே மொத்தமாக சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் இன்னும் உயிரோட விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி பிரகாஷ்ராஜ் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கிளாஸ் நடக்குது. அந்த ஃபைட் நடக்கும்போது என்னென்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுப்பீரியர் ஒருத்தர் சொன்னார்ல, அவர் தானே இந்த கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு நம்ம சிரஞ்சீவியை. அந்த சுப்பீரியருமே பிரகாஷ்ராஜ் ஆள் தான். அவ அது தெரியாமல் நம்ம ரவிதேஜா வந்து அங்கே அந்த இடத்துல மாட்டிக்குவார். அந்த சுப்பீரியர் வந்து நம்ம ரவிதேஜாவை பின்னாடி குத்த, பிரகாஷ்ராஜ் அதுக்கப்புறம் முன்னாடி குத்த, மொத்தத்தில் ரவிதேஜா வந்து ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சிரஞ்சீவி வந்து அதாவது வால்டர் வீரய்யா வந்து அங்கிருந்து ஓடி வர்றாரு நம்ம வந்து ரவிதேஜாவை பார்க்க. அப்போ வந்து ரத்த வெள்ளத்தில் கிடக்க நம்ம ரவிதேஜாவை வந்து நம்ம சிரஞ்சீவி வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற வழியில தான் வந்து நம்ம ரவிதேஜா வந்து அவங்க அண்ணன்கிட்ட பாசத்தை சொல்கிறாரு. எனக்கு வந்து உன்னை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும்னா நான் வெளி காமிச்சதா இல்லை, நான் இந்த ஊருக்கு வந்ததே நான் உன்னைய பார்க்க தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேர் ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசத்தில் கேட்க அப்போ வந்து நம்ம சிரஞ்சீவி வந்து உனக்கு ஒன்றும் ஆகாது தம்பி, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம waltair veerayya வந்து பயங்கரமாக வந்து கார் ஓட்டிட்டு போகிறாரு. அப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், அந்த இருபத்தஞ்சு பேர்த்துக்கு சாவு காரணமான அந்த பிரகாஷ் ராஜை மட்டும் உயிரோடு விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரவிதேஜா இறந்து போயிருப்பார். அதுக்கப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சுப்பீரியர் வந்து வந்து நம்ம பிரகாஷ் ராஜ் ஒரு ஆள் தானே, அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவிதேஜா வந்து தாம் waltair veerayya கூட சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி மொத்த கேஸையுமே திருப்பிட்டுருப்பார். இப்போ வந்து waltair veerayya வந்து ஜெயிலுக்குள்ளே போயிடுவார். நம்ம ரவிதேஜாவும் வந்து தேச துரோகி அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து அவரையும் வந்து அவருக்கு வந்து ராஜ மரியாதை வரும். இறந்து போகும்போது போலீஸ்க்கு எல்லாத்துக்குமே அந்த மரியாதை எதுவுமே கிடைக்காது. அவங்க நித்யா அவங்க ஒய்ஃபும் அவங்க குழந்தையும் ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. அவங்க இங்கே இருந்தால் வந்து நம்ம இப்படி தான் நம்மளை வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம அசிங்கப்படுத்திட்டு இருப்பாங்க, நம்ம வேற எங்கேயோ ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புறாங்க. அப்போ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம waltair veerayya கிட்ட வந்து நான் உன் உனக்கோசம் இங்கே வந்திருக்கவே கூடாது, அவர் எவ்வளோ பாசம் வச்சா தெரியுமா உன்னைய, உன்னால தான் வந்து எங்கள் வாழ்க்கையை இப்படி அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க கிளம்பிடுறாங்க. அதனால தான் வந்து அந்த லிஃப்ட்லேயும் வந்து அவங்க வந்து இவரை மதிக்கவே இல்லாமல் கிளம்பிட்டாங்க. அப்போ வந்து நம்ம வால்டர் வீரய்யாவுக்கு ஒரு வெறுப்பு என்னென்னா அந்த பிரகாஷ்ராஜை பிடிச்சி இங்கே கோர்ட்டில் நிப்பாட்டி ஏன் தம்பி ரொம்ப நல்லவன் அப்படிங்கிறத நிரூபிக்காமல் விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சபதம் எடுக்கிறாரு. ஆனால் வந்து இவர் வந்து ஜெயிலுக்குள்ளே போயிடுறாரு இல்லையா, ஜெயிலுக்குள்ளே போய் ரொம்ப நாள் கழிச்சு வந்து ரொம்ப வருஷங்கள் சில வருடங்கள் கழித்து அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வந்து நம்ம பிரகாஷ்ராஜ் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி தான் தேடிட்டு இருப்பார். அதே டைமில் தான் இந்த இன்ஸ்பெக்டர் வந்து பாபி சிம்ஹா போட்டோ காமிக்க அது பின்னாடி நம்ம பிரகாஷ்ராஜ் இருக்கிறது இவ பார்க்குறாரு. ஓ தம்பியை பிடிச்ச அண்ணன் வந்துடுவான்னு சொல்லி தான் இந்த வந்து ப்ராஜெக்டையே அவர் ஒத்துக்கிட்டார். இந்த மொத்த விஷயத்தையுமே நான் வந்து தான் சுத்தி காசனமும் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு நம்ம waltair veerayya. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜை வந்து பிடிக்கிறதா இவரோட எய்ம். பிரகாஷ்ராஜ் வந்து இன்னும் அவங்க வந்து மாஃபியா கும்பல் இல்லையா, அவங்க வந்து இன்னொரு கும்பல்கிட்ட வந்து டீல் பேசியிருப்பாங்க இந்த மாதிரி ட்ரக் டீலிங். அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து அந்த ட்ரக்கை வந்து இவங்க டெலிவரி பண்ணி ஆகணும் பிரகாஷ்ராஜ் கேங்கு. அதனால வந்து அந்த கண்டெய்னர் மூணு கண்டெய்னரையும் எடுத்துகிட்டு வந்து அந்த ட்ரக்கை டெலிவரி பண்ண போகிறாங்க. அப்போ வந்து நம்ம waltair veerayya உள்ளிறங்கி அந்த மூணு கண்டெய்னருமே இவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாஃபியா கேங்கும் இந்த மாஃபியா கேங்கும் பிரகாஷ்ராஜ் கேங்கும் பயங்கரமான ஒரு ஃபைட் வருது. அந்த ஃபைட்டில் வந்து நம்ம பிரகாஷ்ராஜை வந்து கொல்லாமல் அந்த மாஃபியாவுக்கு எதிராக வந்து இவரே போய் சண்டை போடுறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் தம்பி ரொம்ப நல்லவன் அப்படிங்கிறத வந்து இந்த உலகத்துக்கு தெரிவிக்க வந்து இவர் வந்து அந்த கும்பலுக்கிட்ட சண்டை போட்டு பிரகாஷ்ராஜை வந்து காப்பாற்றி இந்தியா கூட்டு வந்துடுறாரு. நம்ம சுத்திகாசன் ராய் ஏஜென்ட் அவங்களோட ஹெல்ப் வழியாக தான் இவரும் அங்கே ஃபைட் பண்ணி பிரகாஷ்ராஜை ஒரு வழியாக இந்தியா கூட்டு வந்து கோர்ட்டில் ஒப்படைச்சு அவர் வந்து பிரகாஷ்ராஜ் எல்லா உண்மையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி நான் தான் காரணம், இவங்க ரெண்டு பேருமே காரணம் இல்லைன்னு மொத்த உண்மையும் சொல்கிறாரு. இப்போ கோர்ட் வந்து நம்ம waltair veerayya கிட்டையும் தான் தம்பி வந்து இறந்திருக்க ராஜ மரியாதை வராதனால வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தம்பிக்கு ராஜ மரியாதை வந்து அழைக்கிற மாதிரி இவர் திருப்பி சொல்லிடுறாங்க. இப்போ வந்து என் தம்பிக்கு வந்து ராஜ மரியாதை வரணும், அவர் ரொம்ப நல்லவன் தெரிவிக்கிறக்கோசம் தான் இதை வந்து பண்ண. இப்போ என் தம்பி இன்னொரு ஆசைப்பட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜா உயிரோட விடாத அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது, அதனால நான் இவனை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே நம்ம பிரகாஷ் ராஜ் தலையை வெட்டி கொன்றுவார். கோர்ட்லேயே வச்சு கொலை பண்ணனால மறுபடியும் வந்து நம்ம வால்டர் வீரய்யா வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. ஆனால் வந்து நம்ம ர ரவி தேஜாக்கு வந்து ராஜ மரியாதை தராங்க. அவங்க குழந்தையும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. அவங்க மனைவியும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க சிரஞ்சீவி கிட்ட. இப்போ வந்து அந்த குழந்தைய வந்து கட்டி பிடிச்சி உங்கள் அப்பாவை நான் வந்து நல்லவன்னு காமிச்சிட்டேன் இந்த உலகத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சிட்டு தான் வந்து ஜெயிலுக்கு கிளம்புறாரு. இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. வால்டர் வீரய்யாங்கிற படத்தை முடிக்கிறாங்க. இந்த படத்தில் பயங்கரமான எமோஷ்னல் வந்து பாண்டிங் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இது வேறு லெவலான ஒரு படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் தட்டி விட்டு போயிருங்க.